ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே வீடியோவில் அணி இலக்கணம் தான் பார்க்க போகிறோம். இது 8th ஸ்டாண்டர்டில் 9th சாப்டரில் உள்ள இலக்கணம். ஆல்ரெடி நாம் செவன்த்து ஸ்டாண்டர்டில் அணி இலக்கணம் வந்து பார்த்தோம். அந்த வீடியோ வந்துட்டு நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அதோட கண்டினியூவேஷன் தான் இது. அது ஆல்ரெடி அதில் வந்து உருவக அணி, ஏகதேச உருவக அணி பார்த்துருக்கோம். இதில் வந்து மூன்று அணி பார்க்க போகிறோம். பிரிது மொழிதல் அணி, வேற்றுமை அணி, இரட்டுற மொழிதல் அணி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒன் பாருங்கள், பிரிது மொழிதல் அணி. பிரிது மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, நாம் சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல் அதுக்கு ஒரு உவமையை மட்டும் சொல்கிறத தான் பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், மலையப்பன் அப்படின்ற ஒருத்தர் வந்து இருக்கிறாரு. அவர் வந்து நல்ல உழைப்பாளியாக இருந்திருக்காரு. ஆனால் அவங்க வந்து தன்னோட உடல் நலத்தில் வந்து அக்கறை காட்ட மாட்டாங்க. ஓகேவா? அதனால் அவருக்கு வந்து அடிக்கடி உடம்பு வந்து நோய்வாய்ப்பட்டு போயிடுறாரு. இந்த மாதிரி நோய்வாய்ப்பட்ட சமயத்தில் உறவினர்கள் வந்து அவரை பார்க்க வராங்க. அப்போது அந்த உறவினர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மலையப்பா, சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்னு அவங்க கிட்ட வந்து சொல்கிறாங்க. இதோட கருத்தை வந்து அவர் புரிஞ்சுக்கிட்டு மலையப்பன் என்ன ரிப்ளை பண்ணுறாரு அப்படின்னா, எனக்கும் இப்போ தான் இது புரியுது, நானும் என்னோட உடல் நலத்தில் இனிமேல் அக்கறை காட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது அவங்க உடல் நலத்தை அக்கறை காட்டணும் அப்படின்னு நேரடியாக சொல்லாமல் சுவர் இருந்தால் மட்டும்தான் சித்திரம் வரைய முடியும் அப்படின்ற ஒரு எடுத்துக்காட்டை மட்டும் சொல்லிட்டு போயிட்டாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்ற கருத்தை வந்து மலையப்பன் வந்து உணர்ந்துக்கிட்டாரு. இந்த மாதிரி சொல்ல வந்த கருத்தை நேரடியாக சொல்லாமல் உவமையை மட்டும் சொல்கிறத தான் வந்து என்ன சொல்கிறாங்க, பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்க, இதுக்கு ஒரு திருக்குறளும் கொடுத்துருக்காங்க. அந்த பாருங்க, கடலோடா கால்வல் நெடுந்தேர் கடலோடும் நாவாயும் ஓடா நிலத்து. இந்த குறளோட பொருள் என்ன அப்படின்னா, நிலத்துல ஓடுற தேர் வந்து கடல்ல ஓடாது. அதே மாதிரி கடல்ல ஓடுற கப்பல் வந்து நிலத்துல ஓடாது. ஓகேவா? இதுதான் வந்து இதோட பொருள். இதுல இருந்து நாம என்ன புரிஞ்சுக்கிறோம், நமக்கு எந்த இடத்துல வந்து திறமை இருக்கோ அந்த இடத்துல வந்து நம்மளோட திறமையை காட்டி வெற்றி பெற்றுக்கிறணும். திறமை இல்லாத இடத்துல நம்மளோட திறமையை காட்டினா நிச்சயமா நமக்கு வெற்றி கிடைக்காது. ஓகேவா? இந்த கருத்தை நம்ம வந்து இதன் மூலியமா புரிஞ்சுக்கிறோம். இதைத்தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா பிரிது மொழிதல் அணி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது சொல்ல வந்த கருத்தை வெளிப்படையா சொல்லாம ஒரு எடுத்துக்காட்டா சொல்லி அதன் மூலமா அவங்க சொல்ல வந்த கருத்தை புரிய வைக்கிறது தான் பிரிது மொழிதல் அணி. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, வேற்றுமை அணி. இந்த வேற்றுமை அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ரெண்டு பொருளை வந்து அதோட ஒற்றுமையை ஒப்பிட்டு கூறி அதோட வேற்றுமையை வேறுபடுத்தி காட்டுறாங்க. அதாவது ரெண்டும் ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒன்றா இருக்கும், ஆனால் இன்னொரு விஷயத்தில் ரெண்டும் வேறுபட்டு இருக்கும். இப்படி கூறுறது தான் வேற்றுமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு பாருங்கள், உங்களுக்கு நல்லா புரியும். இதில் எடுத்துக்காட்டு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, தேன், வெள்ளை சர்க்கரை அந்த ரெண்டையும் வந்து எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. இது ரெண்டுத்துக்கும் என்ன ஒற்றுமை? தேனும் இனிக்கும், வெள்ளை சர்க்கரையும் இனிக்கும். அப்போ இது ரெண்டுத்துக்கும் என்ன வேற்றுமை? தேன் வந்து உடம்புக்கு நல்லது, ஆனால் வெள்ளை சர்க்கரை வந்து உடம்புக்கு கெட்டது. ஓகேவா? இதுதான் வந்து இந்த ரெண்டுத்துக்கும் உள்ள வேற்றுமை. இந்த மாதிரி இரண்டு பொருட்களுக்கும் இடையே உள்ள ஒற்றுமையை கூறி பின்பு அவற்றை வேறுபடுத்தி காட்டுவது, அதை தான் வந்து என்ன சொல்கிறோம், வேற்றுமை அணி அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு ஒரு திருக்குறள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு. இதில் தீ, நாவினால் சுட்ட வடு. ஓகேவா? இதில் நெருப்பு, ரெண்டாவது நம்ம பேசுகிற கொடுமையான சொற்கள், இந்த ரெண்டுமே வந்துட்டு சுடும் தன்மை உடையது அப்படின்னு ரெண்டையும் ஒப்பிட்டு கூடியிருக்காங்க. அதுக்கடுத்து என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. தீயினால் சுட்ட புண் உள்ளாரும், அதாவது நெருப்புனால சுட்டது கூட ஆறி போயிடுமா, ஆனா நாவினால் நம்ம சொல்ற கொடும் சொற்களால வந்த புண் வந்து ஆறவே ஆறாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ரெண்டையும் ஒரு இடத்துல ஒற்றுமைப்படுத்தி பிறகு அதில் ஏதாவது ஒன்றை வந்து வேறுபடுத்தி காட்டியிருக்காங்க. இதனால இந்த குறள் வந்து வேற்றுமை அணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? அடுத்த ஒன்று பாருங்க, இரட்டுற மொழிதல் அணி. இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னா என்ன அப்படின்னா, இரண்டு கேள்விகளுக்கு ஒரே பதில் தர்ற மாதிரி ஒரு பாடலையோ ஒரு சொல்லையோ சொல்றது தான் என்னன்னு சொல்றாங்க, இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? இதுல பாருங்க, எடுத்துக்காட்டு என்னன்னு பாருங்க. காலில் வந்து கட்டு போட்டிருந்த ஒரு இளைஞன் வந்து பேருந்துல வந்து ஏறுறாங்க. பேருந்துல ஏறி உட்கார்ந்த உடனே நடத்துனர் வந்து என்ன கேட்குறாங்க, டிக்கெட் வேணும், எங்கே போகணும் அப்படின்னு கேட்குறாங்க, டிக்கெட் எடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதே டைமில் பக்கத்தில் இருந்த ஒரு பெரியவரும் கேட்குறாங்க, எதனால் இந்த காயம் வந்து ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த இளைஞன் வந்து ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே சமயத்தில் செங்கல்பட்டு அப்படின்னு ஆன்சர் பண்ணுறாரு. இந்த செங்கல்பட்டு அப்படின்ற ஆன்சர் வந்து ரெண்டு பேரோட கொஷினுக்கும் ஆன்சராக அமைஞ்சிருக்கு. எப்படி? நடத்துனர் வந்து எங்கே போகணுன்னு கேட்டாங்க, செங்கல்பட்டு ஊர் இருக்குது, ஓ ஓகேவா, ஸோ செங்கல்பட்டு ஊர் அப்படின்னு சொல்லி நடத்துனர் புரிஞ்சுக்கிட்டாங்க. பெரியவர் என்ன கேட்டார், எதனால் இந்த காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு கேட்டார். அப்போ அவங்க என்ன சொன்னாங்க, செங்கல்பட்டு, அதாவது செங்கல் வந்து காலில் விழுந்து எனக்கு இந்த மாதிரி காயம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி பெரியவர் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு. இந்த மாதிரி ரெண்டு பேர்த்துக்கும் ஒரே சொல்லில் வந்து ஆன்சர் பண்ணுறாங்க. இதை தான் வந்து இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு பாடலும் நமக்கு கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு பாருங்க. ஓடும் இருக்கும் அதனுள் வாய் வெளுத்திருக்கும் நாடும் குலை தனக்கு நாணாது சேடியே தீங்காயது இல்லை திருமலைராயன் வரையில் தேங்காயும் நாயும் நேர் செப்பு. இதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தேங்காயையும் நாரையும் தேங்காயையும் நாயையும் ஒப்பிட்டு இந்த பாடலை வந்து பாடியிருக்காங்க. பாருங்க, தேங்காய்க்கு ஓடு இருக்கும். அந்த தேங்காயிலோட உட்பகுதி என்னவா இருக்கும்? வெண்மை நிறத்தில் இருக்கும். அதே மாதிரி அந்த தேங்காய் வந்து கோணல் கோணலாக இல்லாமல் குலையாக தொங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே இது நாயை எப்படி ஒப்பிடுறாங்க பாருங்க. நாய் வந்து சில சமயம் ஓடிட்டு இருக்கும், சில சமயம் படுத்திருக்கும். அந்த நாயோட வாயோட உட்பகுதி என்னவா இருக்கும்? வெண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குரைப்பதற்கு அது வந்து வெட்கப்படாது. இந்த மாதிரி ஒரே பாட்டில் வந்து இரண்டு பொருள் தரும்படி ஒரே ஒரு பாடல் வந்து பாடப்பட்டிருக்கு. இதை தான் வந்து இரட்டுற மொழிதல் அணி அப்படின்னு சொல்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம்.